அனைவருக்கும் வணக்கம். சுய ஜாதகத்தில் குரு நீசமாகினால் என்ன செய்வது? சுய ஜாதகத்தில் மகரம் என்ற கட்டத்தில் குரு பகவான் இருந்தால் குரு நீசம் என்று பொருள். நீசம் என்றால் குரு வலிமை இழந்து உள்ளார் என்று பொருள். குரு பகவான் நீசம் பெற்று இருந்தாலும், குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று இருந்தாலும், குரு பகவான் தனுசிலோ மீனத்திலோ ஆட்சி பெற்று இருந்தாலும், குருவுடன் பாவகரகம் சேர்க்கை பெற்று இருந்தாலும், குரு நமக்கு பாதக அதிபரே என்றாலும், அவர் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் நமக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை சுபகாரியங்களை செய்தே தீர்வார். அதில் மாற்றமில்லை. ஏனென்றால் மங்களகாரகன், சுபகாரியங்களின் அதிபதி, மஞ்சள் இதையெல்லாம் சொல்லக்கூடிய கிரகத்துக்கு அதிபதியே குருதான். பொது சுபர் என்று சொல்வோம் அவரை. குரு பகவான் குரு பார்வை இருந்தால்தான், குரு பலம் இருந்தால்தான் திருமணம். ஏனென்றால் குருதான் சுபகாரியங்களுக்கு அதிபதி. குருதான் பெரிய தனம், தனகாரகனும் அவர்தான். பெரிய பண மூட்டையை சொல்லக்கூடியவர், பெரிய தானிய மூட்டையை சொல்லக்கூடியவர், குடும்பஸ்தானத்துக்கு தனத்தை கொண்டு வரக்கூடியவரும் குருதான். அவர் நீசமாக கூடாதுதான். இருந்தாலும் அதற்கு பரிகார கோவில் ஒன்று சொல்கிறேன் இப்போதைக்கு. கும்பகோணத்தில் வியாழ சோமேஸ்வரன் கோவில் ஒன்று உள்ளது. அந்த கோவில் சென்று வந்தால் குரு பலப்படும். இதுவே சிறு பரிகாரமாகும். அதுபோக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் என்னவெனில், நம் ஊரில் சுற்றுப்புற பகுதியில் எங்கோ ஹோமம் வளர்ப்பார்கள், யாகம் வளர்ப்பார்கள், அல்லது கும்பாபிஷேகம் நடத்துவார்கள். ஏதோ ஒரு சிறு கோவிலுக்கோ பெரிய கோவிலுக்கோ கும்பாபிஷேகம் நடத்துவார்கள். அந்த இடத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அந்த பணியை, அந்த உழவார பணியை எடுத்து செய்ய வேண்டும். புரோகிதர்களுக்கு என்ன உதவியோ அந்த உதவியை நாம் செய்தல் அவசியம். அது குருவை மேலும் வலுப்படுத்தும். யாகம் நடத்தும் இடம், ஹோமம் நடத்தும் இடம், கும்பாபிஷேகம் செய்யும் இடத்தில் நாம் நேரத்தை செலவு செய்வது குரு பகவான் வலிமைப்படுத்தும். குரு நீசமே இருந்தாலும், குரு கெடுதல் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் இவ்விஷயத்தை நாம் செய்யும்போது குரு பகவான் நமக்கு நன்மையை வாரி வழங்குவார். பெரிய பணத்தை கொடுப்பார், பெரிய தனத்தை கொடுப்பார், பெரிய தானியத்தை கொடுப்பார், பெரிய அந்தஸ்து, பெரிய கௌரவம், பெரிய கௌரவமான குடும்பம், பெரிய வீடு, இது போன்ற வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார் குரு. புத்திரகாரகன், அதாவது குழந்தை குட்டிகளையே அதிகமாக கொடுக்கக்கூடியவரும் குருதான். குரு பகவான் துணை அன்றி குழந்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. குரு பகவானும் முக்கியம் அல்லவா?
ஆக இப்போதைக்கு சிறு பரிகாரத்துடன் சொல்லி முடிக்கிறேன். வியாழ சோமேஸ்வரன் கோவில் மற்றும் கும்பாபிஷேகம் கலந்து கொள்ளுதல் இது போதும். சின்ன சின்ன ஊர்களில், நாம் வசிக்கும் சின்ன சின்ன ஊர்களில் இருக்கும் கோவில்களில் நடக்கும் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வது, பூஜை காரியங்கள், அதில் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நாமே புரோகிதர்களுக்கு உதவி செய்வது, கோவில்களில் குப்பைகள் இருந்தால் அதை ஒதுக்கி தள்ளுவது, இதெல்லாம் குருவை வலிமைப்படுத்தும். குருவை வலிமைப்படுத்தும். அதுபோக குரு பகவான் நீசம் என்றால் பயப்பட வேண்டாம். நாம் இருக்கும் வீட்டில் வடகிழக்கு மூலையை நன்றாக சுத்தம் செய்து வைத்திருக்க வேண்டும். எப்போதுமே வடகிழக்கு மூலையில் செருப்பை போடக்கூடாது. வடகிழக்கு மூலையில் விளக்குமாறை போடக்கூடாது, அதாவது துடைப்பம் போடக்கூடாது. வடகிழக்கு மூலையில் சந்தனம் தெளித்தல் அவசியம். வாரம் ஒரு முறையாவது சந்தனம் தெளிப்பது, சாம்பிராணி போடுவது, அங்கு பிள்ளையார் சுழி இட்டு வைப்பது, நம் வீட்டில் வடகிழக்கு மூலையில் பிள்ளையார் சுழி இட்டு வைப்பது, சந்தனத்தில் இட்டு வைப்பது, இதெல்லாம் ஒரு சிறு சிறு பரிகாரம். அச்சம் வேண்டாம். குரு பகவான் பொதுச்சுபரே. குரு பகவானால் கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே கிடைத்தே தீரும். ஏனென்றால் அவர் பொதுச்சுபர். குரு நீசம் என்றால் குழந்தை பிறக்காது என்கிறார்கள் என்று பயப்பட வேண்டாம். அவ்வாறு அப்படி கிடையாது. குரு நீசமாகிவிட்டது, பெரிய பணமே எனக்கு வரவில்லை என்று பயப்பட வேண்டாம். அதெல்லாம் கிடைக்கும். வியாழ சோமேஸ்வரன் துணை. நன்றி.